ஜெயிலர் சார், தாதா எப்படி தப்பிச்சான்னு சொல்லிடுங்க சார். உங்க கேஸ விசாரிக்க போற அசிஸ்டன்ட் கமிஷனர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் ஒரு முரட்டு காளை.
நீ ஒரு பொறுப்புள்ள, சாரி, பொறுப்பு இல்லாத ஜெயில் அதிகாரி. ஜெயிலுக்குள்ள இருந்த எந்த பூட்டு எந்த கதவும் உடையல. பூட்டுக்கான எல்லா சாவியும் உன்கிட்ட தான் இருக்கு. அப்படி இருந்தும் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட தாதா எப்படி தப்பிச்சு போனான்? என் பேர் ஈரோடு சிவகிரி, உன் பேர் என்ன?
மெய்யப்ப.
என் பேர் ஈரோடு சிவகிரி, உன் பேர் என்ன?
மெய்யப்ப.
எத்தனை வருஷம் சர்வீஸ்?
11 வருஷம்.
11 வருஷம் சர்வீஸ்ல 20 தடவை சஸ்பெண்ட் ஆகி மறுபடியும் மறுபடியும் இன்ஃபுளுயன்ஸ்ல உள்ள வந்திருக்க. உன் பேக்ரவுண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் உன்னை இருட்டறையில வச்சு அடிச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க. உன்னை வெளிச்சத்துல விசாரிச்சா உன்னை வெளிச்சத்துக்கே கொண்டு போயிடுவாங்க. என் பேர் ஈரோடு சிவகிரி, உன் பேர் என்ன?
மெய்யப்ப.
மெய்யப்ப. பொய்யப்பனா இருக்கிறவங்க எல்லாம் மெய்யப்பன் பேர் வச்சிருக்கீங்க. நீ சர்க்காருக்கும் நல்ல ஊழியனா நடக்கல, பொண்டாட்டிக்கும் நல்ல புருஷனா இருக்கல. இந்த நாட்டுல தொகுதிக்கு போகாமலேயே ஜெயிக்கக்கூடிய ஒரே ஒரு எம்எல்ஏ உன் மனைவி. அவ்வளவு நாணயமானவங்க அவங்க. அவங்க மேல ஜனங்க உசிரியே வச்சிருக்காங்க. நீ ஒரு சமூக விரோதியா சந்தர்ப்பவாதியா இருக்கிறதுனாலதான் சமூக சேவைக்கா இருக்கிற உன் பொண்டாட்டி உன்னை பிரிஞ்சு 7 வருஷமா தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ விரோதிங்க கிட்ட வாங்குற சம்பளத்துக்கு விசுவாசமா நடக்கணும்னு நினைச்சா ரொம்ப கஷ்டப்படுவ. உனக்கு நான் 24 மணி நேரம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள உண்மைய சொல்லல.
அப்படியா? அந்த ஜெயிலர் கதைய முடிச்சிருங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8,
Left, right, left, right, left, right, left, left, left.
5, 6, 8.
இவர் ஜெயிலர் மேயப்பனாச்சே.
போலீஸ் விசாரணையில இருந்தாரு.
ஆமாங்க. மன்னிக்கணும் சார், நீங்க பொறுப்புள்ள போலீஸ் அதிகாரி. ஜெயில இருந்து தப்பிச்ச பெரியபேட்டை தாதா மர்மமான முறையில சாகடிக்கப்பட்டிருக்கார்.
ஆமா சார், சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட ஜெயிலர் போலீஸ் பரேட்லயே வச்சு குத்தி கொன்னு இருக்காங்க. நகரமே பதட்டமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஒரு கேஸோட முடிவு விசாரணைக்கு பிறகுதான் தெரியும். அதுக்கு முன்னாடி அதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
பத்திரிகைக்காரங்களா சம்முன்னு உட்காருங்க உட்காருங்க.
He looks like a moron. How do you expect a good interview from this fellow?
I too have the same feeling, sir. We just can't help it.
ஐயா இங்கிலீஷ்ல என்ன சொல்றாரு?
தாதா வாட்ட சாட்டமா டக்கராக்குறாருன்றாரு.
நன்றி.
I am scared to walk out in the middle.
Don't try.
இப்போ என்ன சொல்றாரு?
உச்சி வெயில் மண்டிய பொளக்குதுன்றாரு.
5 ஸ்டார் ஹோட்டல்ல ஏசி அறையில உட்காந்து கேள்வி கேட்டிருப்பீங்க. இப்படி சேரியில உச்சி வெயில உட்காந்து கேள்வி கேட்டுக்க மாட்டீங்க. நான் உங்களை இங்க கூப்பிட்டது ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்குமே.
ஆச்சரியமா இல்லைங்க, பயமா இருக்கு.
பயம்? உருவத்தை பார்த்து பயப்படுறீங்க, உள்ளத்தை பாருங்க, கேளுங்க.
மன்னிக்கணும், ரவுடிங்களுக்கெல்லாம் ஒரு ராஜ்யம் வச்சுக்கிட்டு அதுக்கு தலைவர்னு சொல்லிக்கிறீங்களே, உங்களுக்கு
வெக்கமா இல்லையான்னு கேக்குறீங்க, சரிதானே? சொல்றேன். சட்டத்தை காப்பாத்துறேன்னு சொல்லி பட்டத்தை படிச்சு தோள்பட்டையில ஸ்டாருங்க மாட்டிக்கிட்டு 5 ஸ்டார் ஹோட்டல்ல பணக்காரங்கள உட்காந்து ஃபாரின் பட்டி அடிக்கிறாங்களே பட்டதாரி அதிகாரிங்க, அவங்க தான் ஏன் வெக்கப்படணும்? இந்த தாதா ஏன் வெக்கப்படணும்? இந்த நாட்டுல வருஷத்துக்கு வருஷம் குற்றங்கள் ஏறிட்டே இருக்கு. என்ன காரணம்? குற்றத்தை ஒழிக்கிறேன்னு சொல்றவங்களே குற்றவாளிகளுக்கு கூட்டாளியா இருக்காங்க, அதுதான் காரணம்.
எங்களை கூப்பிட்டான் பண்ண காரணத்தை நீங்க சொல்லவே இல்லையே.
சொல்றேன். அந்த பழைய தாதா ஜெயில விட்ட போன உடனே அவனை நாயை அடிச்ச மாதிரி அடிச்சு அவன் நாயை கடிச்சு செத்து போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. யார் அடிச்சாங்க, எதுக்கு அடிச்சாங்க, யாருமே கண்டுபிடிக்கல. அந்த ஜெயில் சூப்பரிண்டென்டென்ட் அவன் எப்படி வெளியே போனான்னு கேள்வி கேட்டு பதில் வர்றதுக்கு முன்னாலேயே அவனே அடிச்சு ஜெயில் கிரவுண்ட்லயே போட்டாங்க. எப்படி போட்டாங்க, யார் போட்டாங்க தெரியாது. கண்டுபிடிக்கிறது யாருங்க? யாருமே இல்லைங்க. பகு பகு பகுன்னு அடிச்சுக்குதுங்க. என்னங்க சேஃப்டி?
அதெல்லாம் விசாரிக்க தான் police commissioner assistant commissioner Sivagiri appoint பண்ணிருக்காரு. அவர் புலி மாதிரி விட்டு கொடுக்க மாட்டார்.
யாரு? ஈரோடு சிவகிரியா? புலியா? புலி இல்லைங்க, அது புலி வேஷம் போட்டு இருக்கிற எலி. போய் சொல்லுங்க, தாதா அப்படி சொல்றாங்க.
செத்து போன பெரியபேட்டை தாதா முதல்ல எப்படி ஜெயில இருந்து தப்பிச்சான்னு ஜனங்க பேசிக்கிறாங்க சார்.
சார், விசாரணையில இருந்த போலீஸ் அதிகாரி போலீஸ் பரேட்ல சாகிறதுக்கு நீங்க தான் காரணம் வெளியில பேசிக்கிறாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
சார், நீங்க கோவக்காரரு, புலி வேஷம் போடுற எலி மாதிரின்னு.
சாரி சார், அந்த தாதா தான் சொல்லியிருக்கார் சார்.
இந்த சிவகிரி எலியா புலியாங்கிறது போக போக தெரியும். ஆனா ஒண்ணு, எங்கேயோ குப்பத்துல இருக்கிற தாதாக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். பத்திரிகைக்காரங்கிற முறையில நான் உங்களை மதிக்கிறேன், பதில் அளிக்கிறேன். கூடி சீக்கிரத்துல எல்லாத்தையும் பிடிக்கிறேன். நீங்களா போயிட்டு வாங்க.
Thank you sir.
யாரோ ஒரு தாதா ஒரு குப்பத்திலிருந்து கேள்வி கேட்கிறான். இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்கிறார் ஒரு பொறுப்புள்ள போலீஸ் அதிகாரி ஈரோடு சிவகிரி. சிறை அதிகாரியாக இருந்த என் கணவர் கொல்லப்பட்டார் என்பதற்காக நான் போராட்டம் நடத்தப் போவதில்லை. சட்டத்தை ஏமாற்றிய அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர்தான். சமீப கால கொலைகள் பற்றி துப்பு துலக்க போலீஸ் பயப்படுகிறது. ஏன்? யாரோ ஒரு பெரிய மனிதனின் பைக்குள் சட்டம் மூக்குப்பொடி டப்பாவை போல் முடங்கி கிடக்கிறது. அந்த உண்மைகள் வீதிக்கு வர வேண்டும். அவைகள் மக்களுக்கு தெரிய வேண்டும்.
கொலகாரன் யாருன்னு தெரிஞ்சுக்க தெரு தெருவா கோஷம் போட்டி நான் தான் அந்த கொலகாரன். பாத்துக்க, சுமாரா இருக்கனா? பயந்துட்டிய? என்ன அறிக்கை விட்ட? சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறியா? உன்னை அப்படி சங்கடப்படுத்தி சாகடிப்பனா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துட்டு அப்புறம் நீ மட்டும் செத்துரு.
அம்மா மீட்டிங் போகணும்னு இங்க குளிக்க வந்திருந்தாங்க ஐயா. நான் கீழே டிஃபன் ரெடி பண்ணேன். போய் ரொம்ப நேரம் ஆச்சே காணோன்னு இங்க வந்து பார்த்தப்பதான் ஐயா அம்மா இந்த மாதிரி கிடந்தாங்க.
யாராவது புதுசா வித்தியாசமான ஆளுங்க வந்தாங்களா?
இல்லைங்க ஐயா, காலையில புதுசா ஒரு பார்சல் தாங்க வந்துச்சு.
போஸ்ட்லியா?
இல்லைங்க, பால் கவர் எடுக்க போன இடத்துல இதுவும் கூட இருந்துச்சு. அதை கொண்டாந்து அம்மா கையில கொடுத்தேன். அம்மா அதை கோவமா பார்த்துட்டு குப்பை குடையில போட்டாங்க.